வணக்கம் மக்களே! இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா இப்போ என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார், கடந்த சில நாட்களாக, கடந்த சில வாரங்களாகவே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன மாதிரியான அப்டேட்டுகள் அப்படின்னு சம்பந்தமாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கிறது, பல கேசுகள் அவருக்கு இருக்கின்ற நிலையிலையும் அவர் சில விடயங்கள் சம்பந்தமாகவும் மேலதிகமாக பல விடயங்கள் சம்பந்தமாக மக்களோட கதைச்சு கொண்டிருப்பதாக சொல்றார். ஆனால் இங்கே இது ஒரே ஒரு சிக்கல் மட்டும் இருக்கிறது என்ன சொன்னால், அவர் இப்போ அண்மை காலமாக தொடர்ச்சியாக யூடியூப்லையும் வீட்டில் இருந்தும் சமூக வலைத்தளத்துக்கு ஊடாகத்தான் வந்து தன்னுடைய அரசியலையோ தன்னுடைய கருத்துக்களையோ வந்து தொடர்ச்சியாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். இது சில மக்களுக்கு வந்து பிடிக்கல, இல்லை மக்கள் வந்து பிடிச்சேன்னு சொன்னால் அதை வந்து ஒரு சரியான முறையில் பார்க்கல. காரணம், அதை செய்யறதுக்கு நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறார்கள். அந்த யூடியூப்பை வந்து அவை செய்து கொள்வீங்க. அதாவது யூடியூப் அரசியல்ன்றது வந்து வேறு, அது ஒரு சாதாரண மக்களுக்கு தெளிவூற்று. அதாவது அவர்கள் மக்களின் பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்கும் இடையில நிற்கிறார்கள். அர்ஜுனா எம்பி யாருன்னு சொன்னால் மக்கள் பிரதிநிதி. அப்போ அவருக்கு அந்த யூடியூப் ஒரு சாதாரண யூடியூப்பை செய்கிற வேலையை விட அதிகமான கடமையும் பொறுப்பும் இருக்குது. அப்போ அவர் இன்னும் அதை அதிகமாக தான் வந்து செய்து கொள்ளணும். ஆனால் இப்படி இந்த மாதிரி கொஞ்ச நாள் இப்படி செய்து கொண்டிருக்கிறது வந்து சில மக்கள் வந்து அவருடைய அந்த இதுலேயே வந்து கொமெண்ட்லாம் நாங்கள் பார்த்தோம்னு சொல்லியிருந்தார்கள். தாங்கள் உதவுறதுக்கெல்லாம் தயாராக இருக்கிறோம், ஆனால் நீங்கள் வந்து இப்படி யூடியூப் வீட்டில் இருந்து கொண்டு சாதாரண யூடியூப்பை செய்தது அரசியல் மாதிரி காய்ச்சி கொண்டிருக்காமல், எல்லாத்தையும் சோஷியல் மீடியாக்களை வச்சு காய்ச்சி கொண்டிருக்காமல், நீங்கள் ஏற்கனவே செய்தது மாதிரி திருப்பி செய்யுங்கோ, எல்லா இடத்தையும் போங்கோ அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோள் விடுத்த நாங்கள் பார்த்துருந்தோம். பிறகு நானும் யோசிச்சு பார்த்தோமோ, கொஞ்ச நாள் அர்ஜுனா எம்பி அங்கே இங்கே உடமே காணையில் நாங்கள் அப்படின்னு சொல்லி சில நேரம் கடினமாக அங்கே இங்கேன்னு எக்கச்சக்கமான நாள் தெரிஞ்சிருக்கிறார், தூங்காமல் இருந்திருப்பார், கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாம், எங்களுக்கு தெரியல. ஆனால் மக்களில் இதுதான் சிக்கல். காரணம், நாங்கள் ஏற்கனவே சம்பந்தமாக ஒரு எச்சரிக்கையை வந்து அர்ஜுன் எம்பிக்கு விடுத்திருந்தோம். ஒரு அளவு ஒன்று இருக்குது ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மனிதர், அது நாங்கள் தாண்டி அதை ஓடைக்கியோ இல்லை எங்களுக்கு கூட பிரச்சனை அழுத்தங்கள் இருக்கேக்க நாங்கள் வந்து ஓவராக வேலை செய்வோம். ஆனால் என்ன சொன்னால் ஓவராக வேலை செய்ய தொடர்ச்சியாக அதை வேலை செய்யலாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நாங்கள் விழ வேண்டி வந்துடும், இல்லை ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் எடுக்க வேண்டி வந்துடும், இல்லை எங்களோட உடல் உபாதை வரலாம், இல்லை எங்களுக்கு ஒரு சோர்வு வரும், அப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். அப்படி வரைக்க நாங்கள் ஓய்வெடுக்க போயிடுவோம். ஆனால் மக்கள் வந்து என்ன எதிர்பார்ப்பான்னு சொன்னால் எங்கே காணையிலேண்டு. காரணம், மக்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அந்த டோபமைன் ஏற்றி கொண்டே இருக்கீங்க, எல்லாம் செஞ்சு செஞ்சு மக்கள் அதை ஏறிடும். அடுத்த நாள் எங்கே அடுத்த நாள் ஒன்றும் செய்யலை, ஒரு நாள் செய்யலைன்னு சொன்னாலே ஓகே இவர் ஏதோ கள்ள வேலை செய்கிறார் அப்படின்ற மாதிரி தான் வந்து சாதாரண பொதுமக்களுக்கு விளங்கும். அவர் டக்குன்னு அதைத்தான் வந்து கொமெண்டாக போடணும். கிட்டத்தட்ட நாங்கள் பார்த்த கொமெண்ட் அப்படி தான் இருந்தது. அது அர்ச்சுனான ஓடலாம் அது இருந்துச்சு. யூகேலேருந்து வந்து இங்கிலீஷில் அந்த கமெண்ட்டை போட்டிருந்தார். அப்போ இப்படி இருக்க இது சிக்கலை என்னன்னு சொல்லி சொன்னா இதுதான் ஒரு சமச்சீரான முறையில் போகிறதான் வந்து உண்மையில சரி. அந்த எமோஷனலாக அன்ஸ்டேபிளாக இருக்கையோ இல்லை சரி, இல்லை அப்படி ஒரு கேரக்டர் இருக்கேக்க சில நேரம் சில பேருக்கு அந்த இயல்பு கூட இருக்கலாம். அப்படின்னு சொன்னால் ஒரு 15 நாளைக்கு வேலை செய்கிறது, அப்புறம் ஒரு 10 நாளைக்கு பேசாமல் இருக்கிறது. இவர் உண்மையில் என்னன்னு எங்களுக்கு தெரியாது, அது வேற கதை. ஆனால் இவர் வந்து தொடர்ச்சியாக யூடியூப்ல நிறைய விடயம் வந்து காய்ச்சி கொண்டு இருக்கின்றார். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மக்கள் அதையும் வந்து எப்படி விளங்குகிறார்கள்னு சொன்னால், இது யூடியூப்பை செய்து கொள்வார்கள், நீங்களே இதை செய்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி கேட்கிறார். இப்போ இதை நாங்கள் சொல்லக்கூட யோசிக்கணும். காரணம், நாங்கள் வந்து யூடியூப்ல வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி தான் மக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்போ மக்கள் யோசிப்பார்கள், ஓகே அர்ஜுனா வந்து உண்ட பிழைப்பை கெடுக்க போறான், அதுக்காக தான் நீ அவையில் அப்படி யூடியூப்ல போட வேண்டாம்னு சொல்றான்னு சொல்லி சொல்லலாம். நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை யூடியூப்ல போட வேண்டாம்னு சொல்லல, போடுங்க, யூடியூப்ல மட்டும் போட்டு கொண்டு இருக்காதீங்கோ.
வெளியிலையும் போங்க. வளமையாக அர்ஜுனா எம்பிக்கண்டே ஒரு ஸ்டைல் இருந்து என்ன மக்களுடைய சந்திப்பு நேரடியாக அந்த விஜயம் தான். காரணம் அதுதான் அவரை வந்து மற்ற அரசியல்வாதிகளில் இருந்து வேறுபடுத்திலேயே காட்டிச்சு. அப்போ அதைத்தான் வந்து தொடர்ச்சியாக செய்யணும் அப்படின்றத வந்து முக்கியமான எங்கண்டையும் எதிர்பார்ப்பும் மக்கள் சிலர் எதிர்பார்ப்பும் உண்மையில அதுதான். அது மக்கள் சிலர்ண்டா அந்த விசிலடிச்சாங்க கொஞ்சம் இல்லை, சரியாக உண்மையான ஆதரவாளருடைய அந்த விருப்பம் வந்து அப்படித்தான் இருக்கிறது. அப்போ அதை வந்து அவர் கட்டாயம் கேட்டுக்கொள்ளணும். அதை விட அவருக்கு தனிப்பட்ட ரீதியில் கலைப்பு இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், அவருக்கான சொந்த வேலைகள் இருக்கலாம். அப்போ அதெல்லாமே அவர் பார்க்கத்தான் வேணும். விட்டுட்டு 24 மணி அளவும் இங்கே வந்து எங்களுடைய நிற்க இயலாது. மக்கள் பேர் என்ற பேரில் மக்களும் வந்து சுரண்டி இதண்டு இல்லாது. அவை வைக்கின்ற வாழ்க்கைக்கும் அவை வேண்டிய ஸ்பேஸும் வந்து நான் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் இதங்கண்ட ஒரு கருத்து மக்களுடைய கருத்தை பிரதிபலித்து நாங்கள் எங்கள் கருத்தையும் சொல்லியிருக்கிறோம். இது சம்மந்த உங்களோட கருத்துல இருந்தால் காமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.